வணக்கம் நேயர்களே. ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது எமர்ஜென்சி ஃபண்டு வேணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனந்த் சார் தொடர்ந்து வந்து எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சுக்கோங்க, கோல்டாக வச்சுக்கோங்கன்றது தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கார். இப்போ உண்மையிலேயே அந்த இக்கட்டான சூழல் வந்துருச்சு அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய நிலைமையை வச்சு பார்க்கும்போது தெரியுது. டிசிஎஸ் மட்டுமே 12,000 பேர், மற்றதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஏறக்குறைய 1லேருந்து 1.5 லட்சம் பேருக்கு வேலை இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்றதான் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை. இந்த நேரத்தில் நம்ம வார்ச்சிஸ்ட்டை என்ன பண்ணணும்? சம்பளம் 1 லட்ச ரூபா வாங்குறோன்னா எப்படி நம்மளுடைய செலவுகளை சுருக்கிக்கணும்? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், டிசிஎஸ்லேருந்து 12,000 பேர், ஓவரால் எல்லாம் சேர்த்துனா ஒரு 1.5 லட்சம் பேர்கிட்ட, அதாவது Alphabet, Google, Intel, A to Z எல்லாத்தையும் சேர்த்துனா,
உன்னோட Ola, குருத்துமு, பைஜூஸு இதெல்லாம் சேர்த்தேன்னா ஒரு 1.5 லட்சம் பேர் காலி.
எல்லாம் சேர்த்துனா ஒரு 1.5 லட்சம் பேர், 1.5 லட்சம் பேருக்கு வேலை இல்லை அப்படின்ற சுச்சுவேஷன்.
கரெக்டாக பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து இன்ஜினியரிங் காலேஜ் முடித்து வேலைக்கு போகாமல் நிறையா, இது ஆல்ரெடி 1 லட்சம் பேருக்கு மேலே அஃபெக்டடு, இன்னும் 1 லட்சம் அஃபெக்ட் ஆவாங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே. இந்த மாதிரியான டைமில் இப்போ நான் ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், இல்லை ஒரு 50,000 ரூபா ஐடியில் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் என்னுடைய செலவுகளை எப்படி சுருக்கிக்கணும்?
ஃபஸ்ட்டு நீங்கள் சிட்டியில் இருக்கிற, வாடகையில் இருக்கிற, ஊர் வேறு ஊர்னால் வீட்டை காலி பண்ணி ஊருக்கு போய்டு.
முடிஞ்சால் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டு ஊருக்கு போயிடணும்.
நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கி ஊருக்கு போயிடுங்க. கொடுக்கலன்னா வேறு வழி இல்லை. இது நிறைய பேர் எனக்கு தெரியும், 30 நாளில் 10 நாள் ஆஃபீஸ் வரணுன்னா ஃபேமிலியை ஊருக்கு நகர்த்திட்டு 10 நாள் மட்டும் சென்னையில் இருந்துட்டு நீங்கள் திரும்பி போயிடலாம். So it will bring down cost. வேலை போயிடுச்சு, நீங்கள் வேலை தேடுறீங்கனாலும் ஊருக்கு போய் வேலை தேடுங்க. ஏன்னா ஊரில் எல்லாமே காஸ்ட்டு கம்மி, செலவு கம்மி, காஸ்ட்டு கம்மி. ஒரு அம்மா அப்பாவோட இருப்பீங்க, ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருப்பீங்க, காஸ்ட்டு கம்மியாகிடும், ட்ராப் ஆகும். ஃபஸ்ட்டு அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நான் ஜம்பத்துக்கு மெட்ராஸ்லேருந்தே தேடுவேன் அப்படின்னு கிடையாது. இப்போ இன்டர்வியூலாம் ஆன்லைனில் தான் நடக்கும். இல்லாட்டா அன்றைக்கி மட்டும் இன்டர்வியூக்கு வந்துட்டு போனால் கூட உங்களுக்கு செலவு கம்மி. ஸோ சிட்டிலேருந்து ஊருக்கு மாற்றிக்கிறது பெட்டர். ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கூட கம்மி. ஸோ நீங்கள் டயர் 2 டயர் 3 டவுனுக்கு போயிட்டீங்கன்னா செலவு கம்மி. அம்மா அப்பாவோட சேர்ந்து இருந்தீங்கன்னா, இல்லை இன்லாஸோட சேர்ந்து இருந்தீங்கன்னா செலவு கம்மி.
ரைட் சார், அது ஒன்று.
இது ஆனால் இப்போ வந்து நம்ம ஒரு நியூக்ளியர் ஃபேமிலி ஆகி அதை படுத்துகிறோம்.
ம் ம்
ரெண்டாவது, முடிஞ்ச மட்டும் இஎம்ஐயை குறைச்சிருங்க, காரை விற்றுருங்க.
ம் இஎம்ஐ இருந்ததுன்னா கம்முன்னு காரையே கொடுத்துருங்க.
ஆமாம், இப்போ என்ன பண்ண முடியும்?
ம்
வேணா இன்னொரு கார் வாங்கிக்கிறோம். காரை விற்றாது இஎம்ஐயை குறைச்சிருங்க.
ம்.
இல்லை உங்கள்கிட்ட வேறு ஏதாவது சர்ப்ளஸ் கேஷ் இருந்தால், மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருந்ததுன்னா அதை விற்று கார் லோன், பைக் லோன், என்ன லோனெல்லாம் இருக்கோ எல்லா லோனையும் முடிச்சிடுங்க. மியூச்சுவல் ஃபண்டு, சர்ப்ளஸ்ஸு இதெல்லாம். பிஎஃப் ஃபண்ட்ஸ் இருந்தாலும் எடுத்து எல்லா லோனையும் முடிச்சிருங்க. பிஎஃப் எடுத்து ஹோம் லோனை முடிக்க முடிஞ்சால் முடிச்சிருங்க.
Okay.
So you bring down your liability to zero first.
Okay. PF லோனு, பிஎஃப்லேருந்து பணத்தை எடுத்துருங்கன்னு எனக்கு தெரிஞ்சு முதல் தடவை நீங்கள் இப்போ தான் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
PF
Because you are strongly against that இல்லை?
இது எடுப்பேன் இருந்தேன்.
பிஎஃப்லேருந்து பணத்தை எடுக்காதீங்க அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, இருந்தீங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் அதில் இல்லை, அதுதான்.
Emergency is no rules.
ம்.
ஏன்னா liability has to come to zero.
ம். கடன் வந்து குறையணும், ஜீரோ ஆகணும்.
கடன் இருந்ததுன்னா, நீங்கள் கடன் இல்லைன்னா நீங்கள் பிஎஃப்லேயே வச்சிருக்கலாம்.
ம்.
கடன் இருக்குன்னா அதை எடுத்து கடனை ஜீரோ ஆக்கிடுங்க. ஸோ 1ஆம் தேதி அன்றைக்கி ஒன்றும் கொடுக்க வேண்டாங்கிற பொசிஷனுக்கு வந்துடுங்க. ஒன்று முடிஞ்சால் ஊருக்கு தப்பிச்சு ஓட்டிடுங்க. ரெண்டாவது லைபிலிட்டியை ஜீரோ ஆக்கிடுங்க. Including housing loan by hook or crook zero ஆக்கிடுங்க. சிட்டியில் வீடு இருக்குது, ஆனால் ஃபேமிலிலாம் ஊரில் ஊர்னா கூட இங்கே சிட்டி வீட்டை வாடகைக்கு விட்டு ஊருக்கு போயிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் இது ஒரு இன்கம் ஆயிடுச்சு.
ஓகே. ஸோ முதல்ல லோன் அடைச்சிருங்க. லோன் ஆல்ரெடி அடைச்சிட்டு சிட்டியில் உங்களுக்கு ஒரு வீடு இருக்குன்னா இந்த வீட்டை வாடகை கூட்டிட்டு ஊருக்கு போயிடுங்க. இது ஒரு இன்கமாக மாறிடும்.
ஆமாம், ஒரு 15,000 இது எப்போ வேலை கிடைக்கும்னு தெரியாது நம்மளுக்கு.
ம். ஓகே.
பசங்களுக்கு அங்கே அட்மிஷன் வாங்கிடுங்க.
ம்.
அப்படியே உங்களுக்கு வேலை கிடைச்சா கூட ஒரு வருஷம் பசங்க அங்கே படித்தா தப்பு இல்லை. எல்லா ஊர்லேயும் இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. இப்போ சிட்டியில் தான் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் திருச்சியோ மதுரையோ அது மாதிரி இடத்துலையும் நிறைய சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் வந்துருச்சு.
ம். ம்.
அங்கே போனீங்கன்னா ஈஸியராக இருக்கும்.
ஓகே.
அண்ட் ஒருத்தருக்கு வேலை போய் ஒருத்தர் இருந்தீங்கன்னா கூட இந்த ஸ்டெப்பை எடுத்தீங்கன்னா, இஃப் உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆர் 2 நாள் ஒர்க் ஃப்ரம் ஒரு வருஷ மாதத்தில் 7 நாள் மட்டும் வந்தால் போதும்.
ம்.
இப்போ இன்ஃபோசிஸ்லலாம் எப்படின்னா மாதத்தில் 6 நாளுக்கு போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க.
ம்.
அந்த 6 நாள் மட்டும் போயிட்டு வந்துடுவாங்க.
Okay.
So you can push for work from home.
ம். பட் ரொம்ப புஷ் பண்ணி இருக்கிற வேலையும் கெடுத்துக்க வேண்டாம், அதையும் பார்த்துக்கணும்ல சார்.
அது அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா பெட்டர், காஸ்ட்டு சேவ் ஆகும்.
ம்.
ஸோ that இதெல்லாம் ஃபஸ்ட்டு 4-5 ஸ்டெப்பு நான் சொன்னது.
ம்.
ஊருக்கு போகிறது, லோன் அடைக்கிறது, வாடகை வீடு இருந்தால் வாடகை விட்டு ஊருக்கு போய்க்கிறது, ஒருத்தர் ஒர்க்கிங் ஒருத்தர் நாட் ஒர்க்கிங்னா கூட இந்த ஸ்டெப்ஸை பண்ணுறது.
வீடு இருந்தால் வாடகைக்கு விடுறது. ம். ம்.
அதுக்கப்புறம் ரேப்பிடாக உங்களை அப்ஸ்கில் பண்ணிக்கோங்க. ஒன்று அப்ஸ்கில் பண்ணால் நான் கோர்ஸுக்கு போய் படித்தா தான் படிப்பேன்னு கிடையாது. நிறைய ஃப்ரீ கோர்சஸ் இருக்குது. சர்டிஃபிகேஷனுக்கு மட்டும் பணம் கட்டி எக்ஸாம் எழுதினா போதும்.
ம்.
ஸோ கண்டினியூஸாக நீங்கள் வந்து சோர்ந்து போகாமல் கண்டினியூஸாக அப்ஸ்கில் பண்ணிகிட்டே போங்க. மேபி நீங்கள் வச்சுருக்கிற ஸ்கில் செட்டுக்கு வேலை கிடைக்காம போகலாம்.
பட் எந்த ஸ்கில் செட்டில் வேலை இருக்கோ அந்த ஸ்கில் செட்டுக்கு நோக்கி நீங்கள் போகணும், டெவலப் பண்ணிக்கணும்.
டெவலப் பண்ணிக்கணும்.
பேசிக்லி நெட்டை க்ரால் பண்ணுற ஏஐன்னு என்ன, நெட்டை க்ரால் பண்ணி இன்ஃபர்மேஷன் வாங்கி பப்ளிஷ் பண்ணுறது.
ம்.
அப்போ ஆர் ப்ரோக்ராமிங் பைத்தானுக்கு பயங்கர டிமாண்ட் இருக்கும். அதை மாஸ்டர் பண்ணணும். இது நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன்.
ம். ம்.
ஒன்றும் அதில் இல்லைன்னு ஆர்கியூ பண்ண வேண்டாம், நான் இல்லை, எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்.
ம்.
உங்களுக்கு எதில் மார்க்கெட்டு எதில் ஸ்கில்லு வேணுமோ அதை நீங்கள் வந்து மாஸ்டர் பண்ணுங்கள். ஏஐக்கு ப்ராம்ப்ட் கொடுக்கறதுல மாஸ்டர் பண்ணுங்கள்.
ம்.
1 இயருக்கு ப்ரெஷர் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுங்கன்னா, அந்த வீட்டு வாடகையெல்லாம் இல்லாமல் லைபிலிட்டி இல்லைன்னா ஒரு மந்த்லி பட்ஜெட் போட்டு உங்கள்கிட்ட கோல்டு பீஸ் இருந்தால் மாதம் மாதம் அதை விற்றுருங்க, அப்புறம் வாங்கிக்கிறோம்.
ம். ஓகே. ம்.
இல்லை என்கிட்ட நகையாக தான் இருக்குன்னா 3 மாதத்துக்கு வேணுங்கிற வாட்டி ப்ளெஜ் பண்ணிட்டு எடுத்துக்கிறது. அது மாதிரி 3 3 மந்த்ஸுக்கு பண்ணி 1 இயருக்கு பிளான் பண்ணி நீங்கள் பணத்தை வெளில எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் நீங்கள் ரீஸ்கில் பண்ணிகிட்டே போனீங்கன்னா 1 இயருக்குள்ளே டெஃபினட்டாக வேலை கிடச்சிரும்.
ம்.
ஓகே, அடுத்தது வேலை கிடச்சதுன்னா நான் 2 லட்ச ரூபா சம்பளத்தில் இருந்தேன், எனக்கு 2 லட்ச ரூபாய்க்கு வேலைக்கு வந்தால் தான் போவேன் அப்படின்னு இல்லாமல் 2 லட்ச ரூபாங்கிறது ஒரு 50% ஹேர் கட் எடுத்து பண்ணணுன்னா கூட 50% ஹேர் கட் எடுங்க
₹1,00,000 சம்பளம்னாலும் போங்க.
போங்க. இன்னொன்று மோஸ்ட் லைக்லி நீங்கள் வந்து ஃபாசிலிஃபை ஆகிருப்பீங்க. ஃபாசில் மாதிரி நீங்கள் பண்ணுறதையே பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த வேலை அப்சலீட்டாக போயிருக்கலாம். இன்னும் மற்றது வேறு ஏதாவது ஓப்பன் ஆகும்.
ம்.
ஸோ லைனே மாற்றினீங்கன்னா it's not நான் 2 லேக்ஸில் இருந்தேன் அப்படின்னா ஜம்மு முடிச்சா போகாது. It's a completely new லைன்னா 50-60,000 ரூபாய்க்கு கூட போகணும்.
ம்.
Something better than nothing. நீங்கள் மட்டும் ஊருக்கு வந்து 60,000 ரூபாய்க்கு இருந்து 2 வருஷத்தில் தவிழ்ந்து இருந்து பிடிச்சி தப்பிச்சிட்டிங்கனாலும் பெட்டர். ஸோ இதுதான் என்னோடய ஸ்டெப்ஸு
ஓகே. இப்ப இருக்கக்கூடிய சிச்சுவேஷன்ல வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா இப்போ டிசிஎஸ்ன்னு நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா வர நியூஸ பார்க்குறோம்.
பாஸ்.
டிசிஎஸ்ல வொர்க் பண்றவங்களே எங்களுக்கு வேற வேலை வேணும்னு நெறைய இடங்கள்ல அப்ளை பண்றத பார்க்க முடியுது.
ஆமாம் பாஸ், இதில் என்ன ப்ராப்ளம்? இப்போ நீங்கள் ஏஐ ப்ராம்ப்ட் யூஸ் பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா, ஏஐ மாடல் போடுற கற்றுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் சாஃப்ட்வேருக்கு தான் வேலைக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது.
ம்.
சாஃப்ட்வேர் அப்ளை பண்ணுற கம்பெனி நிறைய இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுது.
என் பிஸ்னஸ் நார்மலாக ஓடின்னு இருக்கும். எனக்கு ஐடி சிஸ்டம்ஸ் வேணும்னு வைங்க, நான் ஐடி வெளியில நான் ஹையர் பண்ணுவேன். அங்கே you have to mend yourself.
ம்.
நான் ஐடி தான் போவேன், ஐடி கரியர் தான் போவேன்னா IT company client பிடிச்சி உன்னை அங்கே அனுப்புகிறான். நீங்கள் எண்ட் யூசர் கிளைண்ட்லேயே போய் உக்காந்துட்டிங்கன்னா, இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து தாஜ்லேயே ஐடி டிசிஎஸ்லேயே வச்சுக்கலாம், தாஜ் கொரமண்டல் இந்தியன் ஹோட்டலோட ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருந்தவங்க உன்னை ஏன் வேலையை விட்டு தூக்க போகிறான்? நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்கள்?
புரியுது.
நான் வந்து ஹோட்டல்ஸில் வந்து ரிசர்வேஷனுக்கு ஏஐ ஏஜென்ட்டு இது வேணால் உங்களை யார் வேலையை விட்டு தூக்க போகிறாங்க?
ம்.
ஸோ நீங்கள் வந்து உங்களோட 2 லட்சம் 3 லட்சம் சம்பளத்தை விட்டுட்டு எண்ட் யூசர்ட்டையே நீங்கள் வந்து ஒரு staff line and direct line இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்டாஃப் லைனில் போய் சேர்ந்துக்க வேண்டியதான்.
ஓகே. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படி தான் இருக்குன்றதை பேசிக்காக புரிஞ்சுக்கணும்.
நான் ஆமாம், இப்போ நீங்கள் ஒரு டாக்டர், 4 டாக்டருக்கு சாஃப்ட்வேர் எழுதினீங்கன்னா காசு.
ம்.
So you have to change yourself completely.
Okay sir. இப்போ மாதம் வந்து ஒரு 40,000 ரூபா நான் செலவு பண்ணுறேன். ரெண்ட்டை விட்டுறலாம். ஃபுட்டு, போயிட்டு வர்ற செலவு.
நீங்கள் அதனால தான் நான் ஊரை மாற்றுங்கன்னேன்.
ம்.
ஊரை மாற்றினாலே செலவு வந்து குறைஞ்சிரும்.
நான் சென்னை தான் பேஸ்டு சார். வேறு வழி இல்லைன்றப்போ.
அப்புறம் கொஞ்சம் தள்ளி போங்க, செங்கல்பட்டுக்கு போங்க. என்ன முக்கால்வாசி பேர் சென்னையில் இருக்கணும். உங்களுக்கு சொந்த வீடு இருந்தால் ப்ராப்ளமே இல்லை.
ம்.
இப்போ அஸ்யூமிங் உங்களுக்கு சொந்த வீடு இல்லைன்னு, சென்னையில் இருக்கீங்க, சொந்த வீடு இருக்குன்னா தென் உங்கள் ஃபேமிலிலாம் இங்கே இருக்குன்னா தென் எவ்ரி திங் எல்ஸ் ஃபாலோஸ் இல்லை.
ம்.
நான் ஜம்பத்துக்கு வாடகைக்கு எடுத்துகிட்டு எங்கள் அப்பா அம்மா தனியாக இருக்கா, நான் தனியாக இருக்கேன்னா 2 பேரும் சேர்ந்துருக்கலாம்ல.
Okay sir. So
but நீங்கள் இருக்கிறதே வாடகை வீடுனா திருச்சியில் இருக்கிற வாடகை definitely cheaper than Chennai.
ம். Chennai. அதனால் அதை ப்ரிஃபர் பண்ணுறது பெஸ்ட்.
பெஸ்ட்டு என்ன கேட்டிங்கன்னா.
Okay sir. Okay. So இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் எப்படி நம்மளை தற்காத்துக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது சார். அது குறித்து ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.